ஓம் ஸ்ரீமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில எல்லா விதமான முயற்சியும் நான் பண்ணி பார்த்துட்டேன், என் கஷ்டம் தீர்ற மாதிரியே தெரியல, யாரும் கை கொடுத்து காப்பாத்துறதுக்கும் உதவி செய்யறதுக்கு இங்க யாருமே இல்லை, எனக்கே என்ன பண்றதுன்னு தெரியலங்க அப்படின்னு நிற்கதியாக என்ன செய்யணுன்ற ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கூட சந்தர்ப்பம் கூட அமையாத மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடனிலிருந்தும் கண்டத்திலிருந்தும் உங்களை காப்பாற்றக்கூடிய, கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம், மேலும் வருமானத்தையும் வாழ்க்கையும் இரண்டாக மாற்றப் போகின்ற அந்த ஒரு தெய்வம் கடவுள். எல்லாருமே கடவுள் என்றாலும் படிப்புக்கு சரஸ்வதி, பணத்துக்கு லட்சுமி தேவி அப்படின்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. அதே போலதாங்க ஒவ்வொரு ராசினருக்கும் ஒவ்வொரு தெய்வம் வரம் கொடுக்கும், காப்பாத்தும். அப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வமாக இருக்க போகிறது எது? எந்த தெய்வத்தை வணங்கினா உடனே வரம் கிடைக்கும்? நீங்க செய்யக்கூடிய பிரார்த்தனைக்கும் பரிகாரத்திற்கும் வேண்டுதலுக்கும் உடனே செவி சாய்க்கக்கூடிய தெய்வம் எது அப்படின்றதான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தினுடைய முழுமையான புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் டிஸ்கஸ் லிங்க் தாரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. உனக்கு நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல எவ்வளவுதான் கடுமையா நீங்க உழைச்சாலும் கடைசியில பேர் என்னமோ கடன்காரன், சரியா அந்த வேலையை செய்யாதவன் அப்படின்னு தான் உங்களுக்கு பேர் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாவது நிச்சயம் அந்த பெயர் மாறுமா? நிம்மதி கிடைக்குமா? சந்தோஷம் கிடைக்குமா? அதுக்கு முதல்ல எந்த வழியில பிரச்சனை வரப்போகுது, எந்த வழியில கஷ்ட நஷ்டம் வரப்போகுது, அதை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீடான மிதுன ராசியில குருவான் அமர்ந்திருக்கிறார். நல்ல ஒரு கிரகம், சுபகிரகமான குருவான் ஆறுல மறைந்திருக்கிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜூன் மாதத்துக்கு பிறகுதான் அவருடைய பெயர்ச்சி ஏழாம் வீட்டுக்கு வந்து உங்களை பார்ப்பார். அப்ப அதனால் வரை குரு பலன் பெருசா உங்களுக்கு இல்லை. அப்போ ஜூன் மாதத்திற்கு முன்பு வர கொஞ்சம் அமைதியும் பொறுமையும் கையாள வேண்டியது உங்களுக்கு அவசியம். எந்த ஒரு நல்ல காரியமா இருந்தாலும் ஜூன் மாதத்திற்கு பிறகுதான் உங்களுக்கு வெயிட் பண்ணி. மேலும் எட்டாம் வீடான சிம்ம ராசியில ketu அமர்ந்திருப்பது ஆயுளுக்கு பங்கம், ஒரு மரண பயத்தை காட்டின மாதிரி சில சம்பவங்கள் நடக்கலாம். குறிப்பிட்டு வாழ்க்கை துணை வழியிலேயே சப்போர்ட் கிடைக்காம போகலாம். அவங்களே உங்களுக்கு முரண்பாடாக எதிர்மறையாக செயல்படலாம்.
மேலும் நண்பர்களாகட்டும், வாழ்க்கை துணையினுடைய வீடுகள் இருக்கக்கூடிய உறவுகளாகட்டும் உங்களுக்கு உதவி செய்யாம எதிர்த்து நிற்கக்கூடிய அமைப்பு உருவாகி இருக்கிறது. மேலும் மறைமுகமான நண்பர்கள், மறைமுகமான உறவுகள் வழியா சில விரய செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். சில பேருடைய சூழ்ச்சியில நீங்க சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பிட்டு கவர்மெண்ட் ரீதியான, அரசாங்க ரீதியான தண்டனை, ஃபைன், கோர்ட்டு கேஸ் போன்ற வழக்குகளை சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுலெல்லாம் கூடுதல் கவனம் தேவை. மேலும் மூன்றில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன். பேசாம வேற ஒரு ஊருக்கு மாறிடுவோமா, வீடு மாறிடுவோமா, இல்ல வேலையை மாத்திடுவோமா அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். உங்க மனநிலை அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, இரண்டில் rahu ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்தாலும் கையில வரக்கூடிய பண வருவாய்க்கு தடை இருக்காது, வருமானத்துக்கு தடை இருக்காது. பயப்படாம நீங்க இருக்கலாம். மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாற்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்களா வாண்டடா செய்யாதீங்க, வாலண்டியரா செய்யாதீங்க. ஜூன் மாதத்திற்கு பிறகு வேலையா இருக்கட்டும், விவாகம், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், தன்னை போல மாறுவதற்கான யோக காலகட்டம் வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த ஒரு நேரத்துல தெய்வத்தினுடைய வழிபாடு மிக மிக முக்கியமானது. நீங்க கண்கலங்கி நிற்கும் போது, ஒரு கடன் பிரச்சனையில மாட்டிருக்கும் போது, கண்டங்கள் போன்ற பிரச்சனை சிக்கி தவிக்கும் போது தெய்வம் தான் உங்களுக்கு உறுதுணையா நிற்கும். திக்கு தெரியாதவனுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தெய்வத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல எந்த தெய்வம் உங்களை காப்பாற்றும்? குறிப்பிட்டு எல்லா சிவாலயங்களிலும், மேலும் துர்க்கையம்மன் ஆலயங்களிலும் தனித்துவமாக ஒரே கல்ல செதுக்கியிருக்கும் சப்த கன்னிமாருடைய வழிபாடு. அப்படி சப்த கன்னிமாருடைய வழிபாடுகளை குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமை அன்று, வெள்ளிக்கிழமை அன்று நீங்க செய்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவு நன்மை நடக்கும். குறிப்பிட்டு மஞ்சள் குங்கும அபிஷேகங்கள் அந்த சப்த கன்னிமார்களுக்கு செய்யுங்க. பெரிதளவு மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை சந்திக்கும். வெளியில சொல்ல முடியாத சில பிரச்சனைகள், குடும்ப ரீதியான சிக்கல்கள் இருக்கும். ஓகேங்களா? குடும்பத்துல தேவையில்லாத மாற்று நபர்களுடைய தொடர்பு, தலையீடு இருக்கும். அதனாலே குடும்பத்துல பிரச்சனை இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய, அதாவது சங்கிலி மாதிரி பிணைந்து இருக்கும் அந்த பிரச்சனை. சோ அந்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறது தெரியாம இருக்கும். அப்படிப்பட்ட தீர்க்க முடியாத பிரச்சனைக்கு வழி வகுத்து கொடுக்கும் இந்த சப்தகன்னிமாருடைய வழிபாடு. இதுல காதோள கருகமணின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விஷயத்த நீங்க பூஜை பொருட்கள் விற்கக்கூடிய கடைகள்ல கேட்டீங்கன்னா கிடைக்கும். சோ சபரிமலைக்கு போற ஐயப்பன் மாலை, துளசி மாலை போன்ற கடைகள்ல விற்கக்கூடிய கடைகள்ல அந்த காதோள கருகமணி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் விற்கும். அதை ஒரு ஏழு விஷயத்தை வாங்கி அந்த சப்தகன்னிமார்களுக்கு படைத்து, அதுவும் பௌர்ணமி அன்று அல்லது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்று படையலிட்டு வணங்கி விட்டு வர நிச்சயம் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய சிக்கல் தவிர்க்க முடியாத அல்லது தீர்க்க முடியாத சிக்கலாக இருக்கக்கூடிய அந்த குடும்ப வாழ்க்கை பிரச்சனை தீரும். எல்லாத்தையும் தாண்டி வரவேண்டிய பண வரவுகள் வந்து சேருங்க. அந்த சப்தகன்னிமார்களுக்கு தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், மற்றும் பூக்களால் அர்ச்சனை செய்கின்ற பொழுது நிச்சயம் வரவேண்டிய பணவரவு வந்து சேரும். கிடைக்க வேண்டிய Kulanthai bakiyam கிடைக்கும். நடக்க வேண்டிய திருமண காரியங்கள் தடையின்றி நடக்கும். இதுவே ஏவல் பில்லி சூனியம் செய்வனை சம்பந்தமான கோளாறு பிரச்சனை இருக்குது, அல்லது துரோகிகளால ஒரு பயம் இருக்குது, கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க எலுமிச்சம்பழத்தால் தீபம் ஏற்றி வணங்கி விட்டு வாருங்கள். அப்படி சப்தகன்னிமாரை வணங்கும் போது பெரிய அளவு அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க தப்பிப்பீங்க. அதே போல சப்தகன்னிமார்களுக்கு எப்பெல்லாம் ஒரு அபிஷேகம் நடக்கும் அப்போ சந்தனாதி தைலம்னு சொல்லுவாங்க, எண்ணெய் காப்பு. அதாவது அபிஷேகத்துக்கு முன்னாடி அந்த தெய்வங்களுக்கு சாத்தக்கூடிய எண்ணெய் காப்பு, அதுல சந்தனாதி தைலம் வாங்கி கொடுங்க. சோ இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யும் போது நிச்சயமா அந்த சப்த கன்னிமாருடைய அனுகிரகத்தை நீங்க பெறுவீங்க. சப்த கன்னிமார் ஏழு கன்னிமார் கண்டிப்பா ஏழு தலைமுறைகள் இருக்கக்கூடிய பாவ தோஷங்கள் நீக்கக்கூடிய தெய்வங்கள். எந்த ஒரு குலதெய்வமா இருக்கட்டும், உங்களுக்கு அந்த குலதெய்வத்தினுடைய முன்னோடியா இந்த கன்னிமார்கள்ல ஒரு கன்னி கண்டிப்பா இருக்கும். ஓகேங்களா? சோ அப்படிப்பட்ட இந்த சப்த கன்னிமாருடைய வழிபாடுகளை தவறாம பண்ணும்போது பல பிரச்சனை உங்களுக்கு நீங்கும். இது போக உங்க வீட்டுக்கு அருகாமையிலோ தெரிந்த இடங்கள்லயோ அல்லது தெரியாத இடங்கள்ல இருக்கக்கூடிய இன்னும் வயதுக்கு வராத கன்னி பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச உடை தானம், சோ ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுங்க. அந்த பிள்ளைகளுடைய படிப்பு சம்பந்தமான விஷயத்திற்கு நீங்க உதவி செய்யுங்க. சோ அப்படி மேலும் வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு உணவு உட்கார வச்சு போடுங்க. இதெல்லாம் பண்ணும்போது கன்னிமாருடைய தோஷங்கள் இருந்தால் அது நிவர்த்தி அடையும். வீட்டில் இருக்கக்கூடிய திருமண தடை நீங்கும். இன்னும் திருமணம் நடக்காம கன்னி கழியாம ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி இருக்கீங்களா, இந்த கன்னி வழிபாடுகளை பண்ணும்போது அந்த தோஷம் நிவர்த்தி அடைஞ்சு திருமணம் கைகூடி வரும். ஆக மொத்தம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்துல Makara ராசியில பிறந்தவர்கள் நீங்கள் தவறாமல் வணங்க வேண்டியது சப்த கன்னிமாருடைய வழிபாடு. அந்த கன்னிமார் எங்க இருப்பாங்க அப்படின்னா எல்லா விதமான சிவாலயங்களிலும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கக்கூடிய இறுதி இடத்துல கண்டிப்பா சப்த கன்னிமார் இருப்பாங்க. துர்கையம்மன், காளிகாம்பாள் போன்ற பெண் தெய்வங்களுடைய இடங்கள்லையும் கோயில்கள்லையும் அந்த சப்த கன்னிமார் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டிருப்பாங்க. தேடி போய் வணங்க தெய்வம் அது என்று தெரிந்து வணங்க நிச்சயம் அந்த தெய்வம் உங்களுக்கு பெரிதளவு நன்மைகளை கொடுக்கும். சரிங்களா? எல்லா குல தெய்வங்களுக்கும் ஒரு கன்னி முன்னோடியா இருக்கும். அந்த கன்னிகள்ல சப்த கன்னிமார் மிக மிக முக்கியமானது. அந்த ஏழு கன்னிகளுடைய வழிபாடுகளை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினத்தன்று வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா மாற்றம் ஒன்று உங்க வாழ்க்கையில நடக்கும். இருக்கிற பிரச்சனைகளா சரியாகும். சோ நல்லவர்களே, நாம் இன்றைய Makara ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்க. இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் ஸ்ரீ பாரகம் திருவடி சரணம்.